இந்திய விடுதலைக்காக போராடிய தமிழர்களின் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய தலைவர், மிகப்பெரிய மகான், விடுதலை வீரர், சுதேசி கப்பல் ஓட்டிய தமிழர் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையுடைய 88வது குரு பூஜை விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிற்கு வ.உ.சி. இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் மதிப்புக்குரிய ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசின் சார்பிலே ஐயா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் சார்பிலையும் நாளை முதல்வர் அண்ணாமலை அவர்கள் சார்பிலையும் மரியாதை செலுத்த தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் மதிப்புக்குரிய அன்பு அண்ணன் KC Thirumaran அவர்களையும் நம்மளையும் வரவழைத்து இந்த மிகப்பெரிய ஒரு புனிதமான காரியத்தில் நம்மளெல்லாம் பங்கேற்க அழைப்புதல் விட்டு நம்மளுக்கு தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய வ.உ.சி. இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் ஆறுமுகம் பிள்ளை அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கின்ற முன்னாள் மாநில செயலாளர் மதிப்புக்குரிய பழனிவேல் சாமி அண்ணன் அவர்களையும் மற்றும் தேசபக்தி நிறைந்த அனைத்து காரியகர்த்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய போற்றி வழங்கக்கூடிய வ.உ.சி. சிதம்பரனாருடைய இந்த விடுதலை சித்தாந்தமும் சிந்தனையும் இந்த தேசத்தில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டான ஒரு தலைவராக நிகழ்ந்தது மட்டுமல்லாமல் அவர் விட்டு சென்ற பல்வேறு கொள்கைகள், இந்த தேச முன்னேற்றத்துக்காக விட்டு சென்ற பல்வேறு கொள்கைகளை நம் அவர் நாமத்தை உள்ளேற்று இன்றைய தினம் அவருக்கு அஞ்சலி செலுத்தி அவர் ஆன்மாவை பெற்று இந்த சமூகத்தை அனைவரும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு பிரார்த்தனை செய்வோம். மத்திய அரசு சார்பிலே கேட்டுக்கொண்டு அடுத்தபடியாக வ.உ.சி. சிதம்பரனாருடைய புகழ் அஞ்சலியை செலுத்த தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்குடைய நிறுவன தலைவர் KC Thirumaranji அவர்களையும் 5 நிமிடம் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாரத் மாதா கி.